சமயபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் மின்கம்பத்தில் மரக்குச்சியில் பொருத்தப்பட்ட மின் விளக்குகளால் பொதுமக்களை திகைப்பில் ஆழ்த்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் சமயபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட 6வது வார்டு கீழக்கள்ளக்குடி பகுதியில் தெருவிளக்கு இல்லை எனவும் மின்விளக்கு வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கை விடுத்து ஆண்டுகள் சென்ற நிலையில் 2 மாதங்களுக்கு முன்பு அப்பகுதியில் உள்ள சில மின் கம்பங்களில் அவசர அவசரமாக மின்விளக்கு பொருத்தும் பணியில் ஈடுபட்ட பேரூராட்சி ஊழியர்கள் காய்ந்த மரக்குச்சிகளை பயன்படுத்தி மின் விளக்குகளை பொருத்தி சென்றுள்ளனர். இதனை திகைப்புடன் பார்த்த பொதுமக்கள் இது குறித்து பேரூராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டுள்ளனர். போதிய நிதியும் மின் உபகரண பற்றாக்குறையும் இருப்பதால் விரைவில் மின்விளக்கு மாற்றியமைக்கப்படும் என பேரூராட்சி நிர்வாகம் அலட்சியமாக பதிலளித்துள்ளனர்.